நல்ல பியூட்டிஃபுல் வித்தியாசமாக இருக்கும். எல்லாம் பெஸ்ட் குவாலிட்டிங்க, எல்லாமே பெஸ்ட் குவாலிட்டி, சூப்பராக இருக்கும் பாருங்கள். நாங்கள் இதான் இப்போ ட்ரெண்டிங், பார்டருக்கு ஒர்க் வச்சு நியூ டிசைனுங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், எல்லாமே டிஃப்ரெண்ட் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்து எல்லாரும் கேட்குற பெரிய சைஸ் மட்டும் தான் காட்டுறீங்க, சின்ன சைஸ் கொண்டு வரலையாண்டு உங்களுக்காக இப்பவே இறக்கிருக்கோம் பாருங்க. M L X L double X L Jaipur kurti வாங்க பார்க்கலாம். நல்ல பியூட்டிஃபுல் பிரிண்ட் தான் இருக்கு, சட்டப்படி இருக்கும் பாருங்க. M L X L double X L size ஸ்டார்ட்லேயே சொல்லிட்டு எல்லாம் குவாலிட்டி. வீடியோ லென்த் ஆயிருமன்றதுக்காக குயிக் அண்டு டிசைனை காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் சூப்பராக இருக்கும். ஜெய்ப்பூர் பிரிண்ட் பெஸ்ட் குவாலிட்டியா, பெஸ்ட் குவாலிட்டி டிஃப்ரெண்ட் வெரைட்டின்னா ஹூர்லின்றது உங்களுக்கு தெரியும். நல்ல டிசைன் இருக்கு. உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, எடுத்துகிட்டு கேளுங்க. உடனே அதை ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் சொல்லுவோம், சைஸ் எல்லாம் சொல்லுவோம். நல்லா டசல் வச்சு எல்லாமே டிஃப்ரெண்ட் வித்தியாசமாக இருக்கும். எல்லாம் பெஸ்ட் குவாலிட்டிங்க, எல்லாமே best quality, high quality rayon. எல்லாம் போர்டருக்கு ஒர்க் வச்சு டிஃப்ரெண்ட் இருக்குது. எல்லாம் டிஜிட்டல் பிரிண்டில் ரயோன் பெஸ்ட் குவாலிட்டி, சட்டப்படி இருக்கும் பாருங்கள். நல்ல ஃபேட் ஃபுல் கேராக எல்லாம் ஃபிஃப்டி லென்த்தில், ஃபோர்ட்டி எயிட் டு ஃபிஃப்டி லென்த்தில் இருக்கும். எல்லாம் கைக்கும் ஒர்க் வைக்கும், போர்டர் இருக்கும், நல்ல லென்த் சூப்பராக இருக்கும் பாருங்கள். நாங்கள் இதான் இப்போ ட்ரெண்டிங், பார்டருக்கு ஒர்க் வச்சு நியூ டிசைனுங்க, நல்ல மெட்டீரியல், டிஃப்ரெண்ட் மெட்டீரியல் பாருங்கள். சட்டப்படி இருக்கும் பாருங்கள். அடுத்த வடிவான ஒரு பர்பிளுக்கு வாசியான ஒரு கலர், ஒரு வீ நெக் வச்சதில் காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நெக்கை பார்த்தீங்களா, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே டிசைனில் ஒரு மெஜந்தா கலருக்கு மிக்ஸ் பண்ணால் போல் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாமே டிஃப்ரெண்ட் பாருங்கள், எல்லாமே வித்தியாசமாக இருக்கும், எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்காக தான் கொண்டாரு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக கேட்குறீங்க, வித்தியாசமாக ஆசைப்படுறீங்கன்றதுக்காக தான் கொண்டாரு பாருங்கள். எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்ல பியூட்டிஃபுல் டிசைன் இப்படி இருக்கு பார்த்தீங்களா. இதாங்க ட்ரெண்டிங்கில் போகிற டிசைன். அதில் ஒரு டி டிஃப்ரெண்ட்டான ஒரு மாடல் வந்து ப்ரைஸ் எல்லாம் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கேளுங்க உடனடியாக. அதுக்கு நல்ல வடிவான லாஸ்ட்டாக ஒரு டிசைன் காட்டுற பாருங்கள், பிளாக்கில். வாவ் மாஷா அல்லாஹ், படுதிக்கு பார்க்கவே ஆசையாக இருக்கல. ஆசைப்பட்டா காசை பார்க்காதுங்க, உடனே ஸ்க்ரீனில் தர்ற நம்பருக்கு இப்போவே உடனே கால் பண்ணுங்க.